அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை முருகன் கோவில் அருகில் நின்று கொண்டிருக்கோம். இங்கு தேவேந்திரகுல உறவுகள் கிட்டத்தட்ட இருபது அடி பதினைந்து அடி போன்ற கம்புகளில் சிவப்பு பச்சை கொடியை கட்டி முருகன் கோவிலில் இன்று ஒரு முக்கியமான திருவிழாவாக இது பார்க்கப்படுகிறது. அனைவருமே இந்த கம்புகளில் சிவப்பு பச்சை கொடியை கட்டி ஒவ்வொரு ஊர்களிலிருந்தும் ஊர்வலமாக வந்து அணியாக திரண்டு விராலிமலை முருகன் கோவிலில் ஒன்று கூடியிருப்பது மிகவும் சிறப்பு. இந்த திருவிழாவானது காளி திருவிழா என்று அழைக்க சொல்லப்படுகிறது. இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கு தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மட்டுமே இந்த இந்த காளி கம்பு கட்டி வருவது, முருகன் கோயிலுக்கு வருவது தனி சிறப்பாக பார்க்கப்படுகிறது.